எஃப்ஐஆர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டவுன் போலீஸ் என்ன எஃப்ஐஆர் பண்ணாங்களோ அந்த எஃப்ஐஆர் தான், அதே எஃப்ஐஆர் தான். இப்போ எஸ்ஐடி தான் விசாரணை அப்படின்னு கோர்ட்டு, ஹைகோர்ட் சொன்னுச்சு. சென்னை ஹைகோர்ட் சொன்ன அடுத்த என்னன்னா, அதே எஃப்ஐஆரின் அடிப்படையில் தான் எஸ்ஐடி விசாரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே எஃப்ஐஆரின் அடிப்படையில் தான் சிபிஐ விசாரிக்கும். சிபிஐக்கு மதுரை தான் கோர்ட், கோர்ட்டு வந்து மதுரையில் தான், இன்னொன்று சென்னையில் சிபிஐ வழக்குகளுக்கு, புரியுதுங்களா?
ம்.
அப்படிங்கிறப்போ இந்த சிபிஐ வழக்கு வந்து முழுக்க முழுக்க எங்கே நடக்க ஆரம்பிச்சிடும்?
மதுரை கிளையிலயோ அல்லது சென்னை உயர்நீதிமன்றத்திலயோ?
மதுரைக்குள்ள, ஆமாம், அங்கே நடக்கும், அங்கே நடக்க ஆரம்பிச்சிடும்னு வச்சுங்களேன். ஸோ சிபிஐ வந்து இதே எஃப்ஐஆர், கரூர் போலீஸார் போட்ட அதே எஃப்ஐஆரை தான் இப்போ வச்சு விசாரிக்க ஆரம்பிக்க போகுது. காவல்துறையுடைய அவங்க சொன்ன வார்த்தைகளை மீறியதல் அடிப்படையில் இப்படிலாம் நிறைய வழக்குகள் போட்டிருக்காங்க. மொத்தம் ஆறு செக்ஷன் எட்டு செக்ஷன்லேயே போட்டிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து மிகப்பெரிய நெருக்கடி தாவேக்காவுக்கும் விஜய்க்கும். ஒரு பத்தாயிரம் பேர் அப்படியே டென்ஸாக இருக்கிற ஒரு இடத்துக்குள்ள ஒரு பெரிய வாகனத்தை உள்ள திணிக்கிறீங்க, ட்ரை பண்ணுறீங்க. அங்கே இருக்கிறவங்களாம் அப்படியே ஒதுங்க வேண்டிய கட்டாயம். அப்படி மிதிக்கிறப்ப என்ன ஆகும்? போய் ஒருத்தர் ஒருத்தர் மோதுவாங்க. மோதுறப்போ சில பேர் கீழே விழுவுறாங்க, மிதிக்குது.
ம்.
ஏற்கனவே அவங்க ரொம்ப வீக்காக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரமாக தண்ணி இல்லை, பயங்கர வேர்வை, ஸ்வெட்டிங்கு. கிட்டத்தட்ட அவங்க வந்து நீர் சத்து இல்லாமல் ஒரு அப்படி ரொம்ப துவண்டு இருக்கிறவங்களுக்கு யாராவது அப்படியே நெரிசலில் இருக்கிறப்ப கீழே விழுவுறாங்க. இந்த மாதிரி சம்பவம் தான் இது முழுக்க முழுக்க எல்லாத்துக்கும் நல்லாவே தெரிஞ்ச விஷயம். இல்லைங்க, நான் சொல்லிட்டேன், நான் பன்னெண்டு மணி நான் பேட்டி கொடுத்துட்டேன், அதனால் தளபதி நீங்கள் ரெண்டு மணி நேரம் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணிக்குள்ளேயாவது நம்ம வந்துடணும்னு நான் சொன்னேன், பட் அவர் காதுலேயே வாங்கலைங்கன்னு சொல்லி ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க புஸ்ஸி ஆனந்த்.
ம்.
விஜய் அக்யூஸ்ட் ஆயிடுறாரு. சம்பவம் நடந்த பிறகு கூட கண்டிப்பாக ஃபோனில் பேசியிருப்பாங்க, நீ பார்த்துட்டு வந்துரு, நான் கிளம்புறேன்னு விஜய் சொல்லியிருக்கலாம். இல்லை இல்லை எஸ்கேப் ஆயிருங்க, பிரச்சனை பெருசாகிடுச்சு, வேண்டாம் கிளம்பலான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ விஜய் கண்டிப்பாக சிபிஐ ரெண்டோடைய கால் டீட்டெயில்ஸு கேட்கும், எடுக்கும். என்ன உங்கள்கிட்ட சொன்னார்னு கேட்டால் நீங்கள் பதில் சொல்லி தானே ஆகணும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம். வணக்கம்.
சிபிஐ தன்னுடைய அந்த எஃப்ஐஆரை கரூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. சேம் ஆஸ் தமிழ்நாடு காவல்துறை அந்த கரூர் டவுனுடைய அந்த போலீஸ் ஸ்டேஷன் என்ன எஃப்ஐஆர் பதிவு செய்ததோ அதே போலவே ஒரு எஃப்ஐஆரை பதிவு செய்திருப்பதாக தகவல்கள். ஏ ஒன்னாக மதியழகன், ஏ டூவாக புஸ்ஸி ஆனந்த், ஏ த்ரீயாக நிர்மல் குமார். இந்த கூடி இ- இந்த பெயர்களை கொண்ட அந்த எஃப்ஐஆரை வந்து பதிவு செய்திருப்பதாகவும், அந்த பதிவு செய்த எஃப்ஐஆரை கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் தவெகவினோட வழக்கறிஞர் தரப்புக்கு வந்து கொடு கொடுக்கப்பட்டதாகவும் நேற்று தினம் தரவு தகவல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ இது ஃபர்தரா எப்படி போகும்? அ- இந்த எஃப்ஐஆர் முதல்ல புதிதாக போடப்பட்ட எஃப்ஐஆரா? அடுத்த கட்டமான நடவடிக்கைகளா வந்து சிபிஐ யார் யாரெல்லாம் வந்து தன் கைவசம் எடுக்கக்கூடும் என்று நீங்க நினைக்கிறீங்க?
கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, செப்டம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழாம் தேதி கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடந்த சம்பவம் தொடர்பான எஃப்ஐஆர் போட்டது வந்து கரூர் டவுன் போலீஸ். இரவு ஏழு முப்பது மணிக்கு அப்படின்னு அடிப்படையில் இன்ஸ்பெக்டர் தான் எஃப்ஐஆர் போட்டிருந்தார். அவர் வந்து சம்பவத்தில் இருந்த, அதாவது சம்பவ இடத்தில் இருந்ததன் அடிப்படையில் சிலர் மயக்கமானாங்க, ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்க. கொண்டு போனதில் அவங்க ஃபஸ்ட்டு எஃப்ஐஆரில் பார்த்தீங்கன்னா பதிமூணு பேர் இறந்தாங்கங்கிறதா இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஃபர்தராக என்ன காரணம்னா அதுக்கப்புறம் அடுத்ததாக மாடிஃபை பண்ணிக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வழக்கமாக எஃப்ஐஆர்னா ஐக்கியம் எதாக இருந்தாலுமே எஃப்ஐஆர் அப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவுன் போலீஸ் என்ன எஃப்ஐஆர் போட்டாங்களோ அந்த எஃப்ஐஆர் தான், அதே எஃப்ஐஆர் தான். இப்போ எஸ்ஐடி தான் விசாரணை அப்படின்னு கோர்ட்டு ஹைகோர்ட் சொன்னிச்சு. சென்னை ஹைகோர்ட் சொன்ன அடுத்த என்னன்னா அதே எஃப்ஐஆரின் அடிப்படையில் தான் எஸ்ஐடி விசாரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே எஃப்ஐஆரின் அடிப்படையில் தான் சிபிஐ விசாரிக்கும். காரணம் என்ன, எஃப்ஐஆர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்கு. என்ன சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே எஃப்ஐஆர் போடப்பட்டே ஆகணும். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை, எந்த சம்பவமாக இருந்தாலும். சில சம்பவங்கள் சிவில் கே கேசஸ் நான் சொல்கிறேன், இது வந்து கிரிமினல் கேஸு. சிவில் கேசஸில் வந்து பார்த்தீங்கன்னா அது எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. கோர்ட்டு டைரக்ஷனில் எஃப்ஐஆர் போட்டு அது வந்து ஒரு மாதம்லாம் இருக்குது, ரெண்டு மாதம் கழிச்சுலாம் இருக்கும் ஒரு சம்பவத்தின் அடிப்படையில், அது வேறு. நீங்கள் கிரைம் கிரிமினல் வழக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் இமீடியட்டாக போட்டுடணும். அது சம்மந்தப்பட்ட ஸ்டேஷன் போட்டுருவாங்க. அந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் தான் அது சிபிசிஐடியாக இருக்கட்டும், எஸ்ஐடியாக இருக்கட்டும், சிபிஐயாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அதே எஃப்ஐஆரின் அடிப்படையில் தான். இப்போ சிபிஐ என்ன பண்ணியிருக்குன்னா அவங்களுக்கு தனியாக கிரைம் நம்பர் இருக்குது. சிபிஐ கிரைம் நம்பர் தனி. தமிழ்நாட்டில் சிபிஐ எத்தனை வழக்குகள் இந்த ஆண்டு போடுதோ ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்ஐஆரில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ கரூர் டவுன் போலீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆப்ளிக் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஏழு அப்படின்னு போடுவாங்க. அதெல்லாம் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு வழக்குகள் ஒன்றாம் தேதியில் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி ஒன்றாம் தேதி போடப்பட்டது போது one oblique two thousand twenty ஃபைவ்னு ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்தடுத்த சம்பவம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சாதாரணமாக ஒரு ஆயிரம் வழக்குகள் வந்துடும்னு வச்சுக்கலாம். சின்ன சின்ன வழக்குகளே பெட்டி கேஸில் ஆரம்பித்து எல்லாருக்குமே எஃப்ஐஆர் தான். சிபிஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த வழக்கு இந்த ஆண்டு எதுவும் புதுசாக எஃப்ஐஆர் போட்ட மாதிரி தெரியல. ஸோ அப்படி பார்க்குறப்ப அவங்க One oblique twenty twenty five அப்படின்னு அடிப்படையில் தான் இங்கே வந்து எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க. அந்த எஃப்ஐஆர் என்னன்னா இதே எஃப்ஐஆர் தான், பட் சிபிஐங்கிறது தான் மாறும்.
ஓகே.
ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, சிபிஐக்கு மதுரை தான் கோர்ட்டு, கோர்ட்டு வந்து மதுரையில் தான், இன்னொன்று சென்னையில் சிபிஐ வழக்குகளுக்கு, புரியுதுங்களா?
ம்.
அப்படிங்கிறப்போ இந்த சிபிஐ வழக்கு வந்து முழுக்க முழுக்க எங்கே நடக்க ஆரம்பிச்சிடும்?
மதுரை கிளையிலயோ அல்லது சென்னை உயர்நீதிமன்றத்திலயோ.
மதுரைக்குள்ள, ஆமாம், அங்கே நடக்கும், அங்கே நடக்க ஆரம்பிச்சிடும்னு வச்சுங்களேன். ஸோ சிபிஐ வந்து இதே எஃப்ஐஆர், கரூர் போலீஸார் போட்ட அதே எஃப்ஐஆரை தான் இப்போ வச்சு விசாரிக்க ஆரம்பிக்க போகுது. பட் அதில் ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி மதியழகன், அடுத்தது நிர்மல், இவர் புஸ்ஸி ஆனந்த், அடுத்தது நிர்மல் குமார் அண்டு அதர்ஸ் மற்றும் பலர் இந்த சம்பவத்தில்.
புஸ்ஸி ஆனந்த். ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையுடைய அவங்க சொன்ன வார்த்தைகளை மீறியதல் அடிப்படையில் இப்படிலாம் நிறைய வழக்குகள் போட்டிருக்காங்க. மொத்தம் ஆறு செக்ஷன்ல எட்டு செக்ஷன்ல போட்டிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து மிகப்பெரிய நெருக்கடி தாவேக்காவுக்கும் விஜய்க்கும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. காரணம் என்னன்னா, அவங்க மூணு பேருமே தவெக நிர்வாகிகள், வேற யாருமே இல்லை. எஃப்ஐஆர்ல போடவும் முடியாது. காரணம், சம்பவ இடத்துல இருந்தவங்க எல்லாமே முழுக்க முழுக்க அவங்க தான். இனிமே வீடியோக்கள் அடிப்படையிலும் ஆதாரங்கள் அடிப்படையிலும் வேற யாராவது அக்யூஸ்டை சேர்க்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் இருக்குது, பக்காவாக இருக்குது. எங்கேயுமே சந்தேக மரணம் கிடையாது, எல்லாமே ஆக்சிடென்டல். மிதித்து மிதிச்சிருக்கு, தாடை உடஞ்சிருக்கு, இடுப்பு உடஞ்சிருக்கு, நெஞ்சு நெஞ்சு உடஞ்சிருக்கு. மிதித்ததில் ஓடி அந்த மாதிரி மிதித்ததில் தான் அந்த குழந்தைங்க கிட்டத்தட்ட ஒம்பது குழந்தைகள்ல பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைகள்ல கிட்டத்தட்ட எட்டு குழந்தைகள் ஏழு குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நெஞ்சில் வந்து மிதிச்சிருக்கிறாங்க. ஓடு அந்த கீழே விழுந்த குழந்தையை விட மிதிக்கிறது இது முழுக்க முழுக்க ஸ்டாம்பிட், அவ்வளோதான். ஏன் ஸ்டாம்பிட்? ரெண்டு மூணு சம்பவம் நடக்கும், குண்டு வெடிக்கும், ஸ்டாம்பிட் ஆகும், ஓடுவாங்க, உடியாருவாங்க. இது இதில் என்ன ஸ்டாம்பிடு? பஸ் ஏற்கனவே ஒரு கூட்டம் வந்து ஒரு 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 பத்தாயிரம் பேர் அப்படியே டென்ஸாக இருக்கிற ஒரு இடத்துக்குள்ள ஒரு பெரிய வாகனத்தை உள்ளே திணிக்கிறீங்க, ட்ரை பண்ணுறீங்க. அங்கே இருக்கிறவங்களாம் அப்படியே ஒதுங்க வேண்டிய கட்டாயம். அப்படி மிதிக்கிறப்ப என்ன ஆகும்? போய் ஒருத்தர் ஒருத்தர் மோதுவாங்க. மோதுறப்போ சில பேர் கீழே விழுவுறாங்க, மிதிக்குது.
ம்.
ஏற்கனவே அவங்க ரொம்ப வீக்காக இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரமாக தண்ணி இல்லை, பயங்கர வேர்வை, ஸ்வெட்டிங்கு. கிட்டத்தட்ட அவங்க வந்து நீர் சத்து இல்லாமல் ஒரு அப்படி ரொம்ப துவண்டு இருக்கிறவங்களுக்கு யாராவது அப்படியே நெரிசலில் இருக்கிறப்ப கீழே விழுறாங்க. இந்த மாதிரி சம்பவம் தான் இது முழுக்க முழுக்க எல்லாத்துக்கும் நல்லாவே தெரிஞ்ச விஷயம், புரியுதுங்களா? இதுக்கு யார் காரணம்? அந்த எஃப்ஐஆர்ல அப்படி பார்க்குறப்போ இந்த பஸ்ஸை உள்ளே திணிச்சது ஒன்று, ரெண்டாவது தவறான தகவல்களின் அடிப்படையில் கூட்டம் சேர்த்துதல் அப்படிங்கிறது தான் மேட்ரு.
நீங்கள் வந்து எத்தனை மணிக்கு வரணும்? நாலு மணிக்குன்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பன்னெண்டு மணின்னு சொல்லிட்டீங்க. காலை பன்னெண்டு மணி, நண்பகல் பன்னெண்டு மணிக்கு வருவார் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இதை புஸ்ஸி ஆனந்த் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறார். அவர் ஒரு பொதுச் செயலாளர், கட்சியுடைய பொதுச் செயலாளர் சொல்கிறார், பன்னெண்டு மணிக்கு தளபதி வராரு, கரூர் வேலுச்சாமிபுரத்துக்கு வந்துடுவார் பிரச்சாரத்துக்குன்னு அவர் ஒரு வார்த்தையை சொல்கிறார். இதே மாதிரி நாமக்கல்லையும் இதே மாதிரி சொல்கிறார், எட்டே முக்காலுக்கு வந்துடுவார் அப்படின்னு சொல்கிறார். ஸோ தவறான தகவல். நீங்களாம் சொல்லிட்டீங்கல்ல, நீங்கள் ஆயிரம் காரணம் சொல்கிறீங்க. இல்லை இல்லை நாங்கள் போலீஸில் வந்து பர்மிஷன் கேட்டது நாலு டு நைட்டு பத்து மணி வரைக்கும் இல்லை, அதெல்லாம் ரெக்கார்டு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பேட்டிலேயே கொடுக்குறீங்க, பன்னெண்டு மணிக்கு வந்துடுவார் கரூர் வேலுச்சாமிபுரத்துக்கு வர்றாருன்னு சொல்கிறீங்க. வந்தது எத்தனை மணிக்கு வர்றீங்க?
ம்.
கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு வர்றீங்க, ஏழே காலுக்கு வர்றீங்க. ஸோ இந்த பெரிய கேப்பு, இதில் தவறு இதுதான். நீங்கள் ரெண்டாவதாக வராரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சரியான வசதி ஏற்படுத்தி கொடுக்கலங்கிறதுனால மதியழகன் வராரு. அதில் தண்ணி, சின்ன சின்ன சாப்பாட்டுக்கு விஷயங்களோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு எந்த அடிப்படை வசதிகளும் செய்து தரல. கழிப்படை வசதி செஞ்சுருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வரணும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதை நீங்கள் கட்டுப்படுத்தியிருக்கணும். கர்ப்பிணிகள் வந்திருக்கிறாங்க, சத்து போனதே ரெண்டு பேர் கர்ப்பிணிகள் செத்து போனா எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க? குழந்தைகளே கிட்ட ஒம்பது பேர் இறந்துருக்காங்கன்னா எவ்வளோ குழந்தைகள் வந்திருப்பாங்க? இதுக்கெல்லாம் காரணம் தானே. இந்த அடிப்படையில் தான் எஃப்ஐஆர் இதில் போட்டிருக்காங்க, புரியுதுங்களா? இதில் அந்த அதர்ஸுங்கிறது தான் விஜய்க்கு பெரிய சிக்கலான ஒரு விஷயம். இந்த மூணு பேருடைய வாக்குமூலங்களின் அடிப்படையில் மேலும் சிலரை குற்றவாளியாக சேர்க்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இல்லைங்க நான் சொல்லிட்டேன், நான் பன்னெண்டு மணி நான் பேட்டி கொடுத்துட்டேன், அதனால் தளபதி நீங்கள் ரெண்டு மணி நேரம் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணிக்குள்ளேயாவது நம்ம வந்துடணும்னு நான் சொன்னேன், பட் அவர் காதுலேயே வாங்கலைங்கன்னு சொல்லி ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. புஸ்ஸி ஆனந்த் விஜய் அக்யூஸ்ட் ஆயிடுறாரு, மாற்றமே இல்லை.
ம். ஓ! ஓகே.
உண்மைதானே? நான் பேட்டின்னு கொடுத்துட்டேன், இப்போ நம்ம நீங்கள் கூப்பிட்டு விசாரிக்கிறப்ப நீ பேட்டி கொடுத்துருக்க, இந்த மாதிரி தான் வீடியோ, பன்னெண்டு மணி நீ ஏன் சொன்ன, நீ பன்னெண்டு மணின்னு சொன்ன விஷயம் விஜய்க்கு தெரியுமான்னு கேட்பாங்க, சிபிஐ கேட்கும்.
ம்ஹ்ம்.
அப்போ என்ன சொல்லுவார்? இல்லைங்க நான் அன்றைக்கி நைட்டே முதல் நாளே சொல்லிட்டேன் தளபதி, நம்ம பன்னெண்டு மணிக்கு நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்டோம், அதனால் ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்குள்ள நீங்கள் வந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் சொன்னேன் சார்.
ம். ம்.
பட் அதை பெருசாக அவர் எடுத்துக்கலன்னு அவர் சொன்னார்னா அங்கே அக்யூஸ்ட் ஆகிறாரு விஜய். மதியழகன்ட்டையும் அதான் கேட்பாங்க, ஏப்பா தண்ணி கிண்ணி கூட அடிப்படை வசதி இல்லை, பாத்ரூம் கொண்டு போகல, ஏன் லேடிஸ் எல்லாம் வந்தாங்க, குழந்தைகள்லாம் வர்றாங்களே, ஏன்னா இது சொன்னேன் நான் நான் கூப்பிட்டு பேசினேன், யார்கிட்ட பேசினேன்? புஸ்ஸி ஆனந்திட்ட சொன்னேன், இல்லை ஏற்கனவே ரொம்ப கூட்டமாக இருக்குது, சீக்கிரம் வர சொல்லி நான் சொன்னேன் சார். அவர் ஒரு ஆனந்த் சார் வந்து எப்பா அப்படிதான்ப்பா இருக்கும், அதெல்லாம் விடுப்பா அட்ஜஸ்ட் பண்ணிக்கன்னு சொன்னார், நான் என்ன சார் பண்ணுறதுன்னு அவர் சொன்னார்னா ஆட்டோமேட்டிக்காக புஸ்ஸி ஆனந்துக்கு அக்யூஸ்ட் ஆகிறாரு, கன்ஃபார்ம் ஆகிறாரு. இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஐக்கியம் இதில் நடக்குது. ரெண்டு விஷயம் இதில் வந்து மதியழகனுடைய வாக்குமூலம் விஜய்க்கு பெரிய லெவலில் பாதிப்பாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக வாய்ப்பு குறைவு தான். காரணம் நேரடி தொடர்பு அவர் இல்லை.
ம்.
நிர்மல்குமாரும் புஸ்ஸி ஆனந்தும் கண்டிப்பாக தொடர்ந்து பேசியிருப்பாங்க. ஏன்னா அவருக்கு உள்ள கூட இருந்து பேசலைன்னா கூட ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரண்ட்ல கார்ல போயிட்டு இருக்கிறாங்க. என்னப்பா கூட்டம் இருக்காப்பான்னு கேட்டிருப்பாரு விஜய். விஜய்கிட்ட இவங்க சொல்லியிருப்பாங்க. இல்லை அதுக்கு முதல் நாள் பர்மிஷன் வாங்கினதுக்கப்புறம் அவர் கண்டிப்பாக கான்வர்சேஷன் இருந்திருக்கும் விஜய்க்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் நிர்மல்குமாருக்கும் அவருக்கும். புரியுதுங்களா? நூறு சதவீதம் அவங்க பேசியிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் சம்பவம் நடந்த பிறகு கூட கண்டிப்பாக ஃபோனில் பேசியிருப்பாங்க. நீ பார்த்துட்டு வந்துரு, நான் கிளம்புறேன்னு விஜய் சொல்லியிருக்கலாம். இல்லை இல்லை எஸ்கேப் ஆயிருங்க, பிரச்சனை பெருசாகிடுச்சு, வேண்டாம் கிளம்பலான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ விஜய் கண்டிப்பாக சிபிஐ ரெண்டோடைய கால் டீட்டெயில்ஸு கேட்கும், எடுக்கும். என்ன உங்கள்கிட்ட சொன்னார்னு கேட்டால் நீங்கள் பதில் சொல்லி தானே ஆகணும். நீங்கள் அது எஃப்ஐஆருக்கு அப்புறம் அடுத்த நாள் காலையில் தான் அப்ஸ்டாண்டிங் ஆக்கியும்.
ம்.
பட் நைட்டு வரைக்கும் கண்டிப்பாக கான்வர்சேஷன் இருந்திருக்கும் விஜய்க்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும், விஜய்க்கும் நிர்மல்குமாருக்கும், நிர்மல்குமாருக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும், இப்படி அவங்க மூணு பேர் சர்க்கிளை சொல்கிறேன் நான். கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக விஜய் இதில் கண்டிப்பாக அக்யூஸ்ட் ஆகுறாரு, அதில் மாற்றமே கிடையாது. நேரடி தொடர்பு இல்லைனாலும் கூட தலைவர் தான் பொறுப்பு. புரியுதுங்களா? உங்களை பார்க்க தான் வந்தாங்க. ஸோ உங்களை பார்க்க வந்தவங்களுக்கு என்னென்ன வசதிகள்னு நீ கேட்டிருக்கணும். என்ன டைம் சொன்னீங்க, எல்லாம் எத்தனை மணிக்கு வந்திருக்கிறாங்க, கூட்டம் அதிகமாக இருக்குதா, நான் கொஞ்சம் ஸ்பீடாக வந்துடட்டுமா அப்படின்னு நீ வந்து உண்மையிலேயே மனிதாபிமானத்தோடையும் மக்கள் உயிர் மனித உயிர் மேலே உனக்கு ஒரு கவனமும் அக்கறையும் இருந்திருந்தா நீ வந்திருப்ப வேகமா. நீ அலட்சியமாக நினச்சிட்டு வந்ததுனால கண்டிப்பாக நீ பெரிய அக்யூஸ்டு தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இந்த விஷயங்கள்ல சிபிஐ பெரிய லெவலில் வாக்குமூலத்தை வாங்கி பக்காவாக ரெண்டு பேரையும் வாங்கினா விஜய் பெரிய லாக் ஆயிடுவார், தவிர்க்கவே முடியாது அவரை.
அதாவது சிபிஐ அந்த எஃப்ஐஆரினுடைய படி அ மதியழகனை விசாரித்தால் அவர் விஜயுடன் நேரடி தொடர்பில் இல்லாதவர். அவர் சேர்க்கப்பட்டிருக்கிறார். Because of our arrangements வந்து முறைப்படி பண்ணல.
ஆமா ஆமா
அதனால தான் இவ்வளோ பெரிய டிராஜடி ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி. பட் ஆனா நிர்மல் குமார், புஸ்ஸி ஆகியோரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டால் நிச்சயமாக விஜய் அவர்கள் சிக்கக்கூடும்.
கண்டிப்பா
அப்ப சிபிஐயும் அரசியல் ரீதியாகவும் அணுகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? இந்த விவகாரத்துல. அப்படி ஒருவேளை விஜய்யும் அக்யூஸ்டாக சேர்க்க வேண்டும்ங்கிற ஒரு கட்டாயத்திற்கு வரும் பட்சத்தில், சிபிஐ என்ன மாதிரி முடிவெடுக்கும்? அப்ப பாஜக அந்த இடத்துல எப்படி கேம் பிளே பண்ணும்?
வாக்குமூலங்கள் வாங்கிக்கும்.
கண்டிப்பாக வாக்குமூலங்கள் கண்டிப்பாக வாங்கிடணும்னு வச்சுங்களேன். அரெஸ்ட் பண்ணணும் நியாயப்பிரகாரம். ரெண்டு பேரையும் யாரையும் திருப்பி மீண்டும் அரெஸ்ட் செய்யணும். யார்? புஸ்ஸி ஆனந்தையும் நிர்மல்குமாரையும் மீண்டும் அரெஸ்ட் பண்ணணும், மதியழகனையும் அரெஸ்ட் பண்ணணும். ஏன்னா அவங்க செக்ஷன் இருக்குல்ல, சிபிஐ வழக்கு இருக்குல்ல, அதில் லோக்கல் போலீஸ் பண்ணாங்க. பட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக விசாரணை சிபிஐக்கு மாறினதுனால தான் மதியழகனுக்கு ஜாமீன் கிடைச்சது. காரணம் என்னென்னா, வழக்கு விசாரணை வந்து சிபிஐக்கு போயிட்டதுனால லோக்கல் போலீஸ் வந்து அப்போஸ் பண்ணவே இல்லை ஜாமீனுக்கு.
ம்.
இல்லை ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அதனால தான் அவருக்கு உடனே மதியழகனுக்கு கிடைச்சிருச்சு ஜாமீன். அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இப்போ முன்ஜாமீன் கேட்டது வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நின்றுச்சு. காரணம் என்ன, லோக்கல் போலீஸ் போட்ட வழக்கில் தான் அவங்க முன்ஜாமீன் கேட்டாங்க.
ம்.
இன்னும் சிபிஐ போட்ட வழக்கில் அவங்க முன்ஜாமீன்லாம் கேட்கல. எந்த நிமிடத்திலும் ரெண்டு பேரும் க கைது செய்யப்படலாம். யாரு? புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல்குமாரும்.
அ புஸ்ஸி மற்றும் நிர்மல் குமார்.
நிர்மல்குமார் அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. சிபிஐ வரைக்கும் கண்டிப்பாக மூணு பேருடைய வாக்குமூலங்களை வாங்கி விஜயை சிபிஐ கண்டிப்பாக ஒரு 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 கார்னர் கொண்டு போய் உட்கார வச்சிடும்.
ம்.
நேற்று வரைக்கும் நீதி வெல்லும் சொல்லிட்டு இருந்தவருக்கு மிகப்பெரிய நெருக்கடி, அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. அவர் வெளியே வராதுக்கு அது ஒரு கூட காரணம். ரொம்ப பேசிட்டாரு. நீங்க எந்த அளவுக்கு திமுக பேசினாலும் அந்த அளவுக்கு பிஜேபி பேசினார்ல, அதனால மாற்றுக்கிறது கிடையாது. இதை வச்சு என்ன பண்ண போறாங்க, அரசியல் கேம் பண்ணுவாங்க.
ம்.
நாங்கள் சொல்றது நீ கேட்கலன்னா உனக்கு இந்த மாதிரி நெருக்கடியை கொடுப்பாங்க. இந்த வழக்கு விசாரணை எனக்கு தெரிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடியும் வரை இந்த அப்படியே இருக்கும். அப்படியே வச்சிருப்பாங்க, லைவ்லேயே வச்சிருப்பாங்க. உடனே முடிச்சிட முடியாதுல்ல, வச்சிருப்பாங்க. நாங்கள் சொல்றதை நீ கேட்கணும்னு வாங்க. நீ சரியா இல்லைன்னா உனக்கு இந்த விளைவுகள்லாம் உனக்கு இருக்கும், உன்னை அரெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாட்டுக்கிறது அவரால் பத்து நிமிஷம் ஜெய் அவரால் வெயிலில் நிற்க முடியாது கேம். விசாரணையின் அடிப்படையில் ஒரு நாள் ரெண்டு நாள் அவரை உட்கார வச்சு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் தனியாக அவரையும் அட்வொகேட்டையும் உட்கார வச்சிங்கன்னா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? இந்த கிரிமினல் வழக்கில் நீங்கள் வந்து அட்வொகேட்டை வச்சு விசாரிக்க முடியாது. சிவில் வழக்குன்னா நீங்கள் வந்து அட்வொகேட்டை நீங்கள் கூட வச்சுக்கலாம் கேம். சிவில் வழக்குன்னா இது கிரிமினல் வழக்கு.
ம்.
நீங்கள் வந்து கால் டீட்டெயில்ஸை எடுத்துட்டு நீங்கள் என்ன சொன்னேன்னு கேட்குறப்ப நீ பதில் சொல்லி தானே ஆகணும். ஏங்க சம்பவம் நடந்திருக்கு, நீங்கள் சம்பவம் நடந்து நீங்கள் இடத்த விட்டு எட்டு இருபதுக்கு கிளம்பிட்டீங்க. எட்டரைக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க புஸ்ஸி ஆனந்துக்கு. புஸ்ஸி ஆனந்து நீங்களும் கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் பேசுறீங்க, என்ன பேசுறீங்கன்னு கேட்டால் சிபிஐட்ட என்ன சொல்லுவீங்க?
ம்.
நீ ஓடி போயிரு, நானும் ஓடி போயிடுறேன், நான் சொன்னேன்னு சொல்லுவீங்க.
இப்போ
எல்லாமே இருக்குல்ல, நிறைய விஷயங்களுக்கு. அதே மாதிரி ட்ராவலில் நான் இது ஏர்போர்ட்லேருந்து கிளம்புனது, இது ஃப்ளைட்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி பேசியிருப்பார். வீட்டிலேருந்து நாமக்கல்ல இறங்கி அங்கே ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு கிளம்புறப்போ புஸ்ஸி ஆனந்திட்ட பேசியிருப்பார் ஃபோனில், எப்படி இருக்கு கூட்டம் அப்படின்னு எல்லாம் பேசியிருப்பார். அடுத்தடுத்த விஷயங்கள் இருந்திருக்கும். புஸ்ஸி ஆனந்த் இவன்கிட்ட பேசியிருப்பாங்க, மதியழகன்ட்ட பேசியிருப்பாங்க. இப்படி எல்லா விதத்திலையும் விஜய்க்கு மிகப்பெரிய நெருக்கடி, அதில் மாற்றம் கிடையாது.
ம்.
சிபிஐ இதை வைத்து அரசியல் சித்து விளையாட்டை ஆரம்பிக்கும்.
இப்போ என்ன கேள்வின்னா சார், இப்போ ஃபர்தர் எஃப்ஐஆரின் படி ஃபர்தரா புஸ்ஸி மற்றும் நிர்மல் ஆகியோருக்கு வந்து சர்மன் அனுப்பி, நீங்க ஆஜராகணும் சிபிஐ யினுடைய இன் இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்படின்னு சொல்வதற்கு வாய்ப்புகள் ம்.
ஓ சொல்லுங்க. அரெஸ்ட் பண்ணியும் பண்ணலாம், அரெஸ்ட் பண்ணியும் பண்ணலாம்.
வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில சந்தேகத்தின் பேரில் விஜய் அவர்களே வந்து இதுல வந்து இன்வால்வ்மென்ட் பண்ணி சம்மன் அனுப்ப முடியுமா? சிபிஐ யால?
நூறு சதவீதம் நூறு சதவீதம் நூறு சதவீதம் அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. சாதாரண ஒரு விஷயம், அரெஸ்டே பண்ணாங்க, தெலுங்கானா கவர்மெண்ட் பண்ணுச்சு.
ம்.
ஒரு சினிமாவை வந்து பார்க்குறப்போ அல்லு அர்ஜுனுடைய முதல் ஷோ ஒரு சினிமா தேட்டரில் நடந்துச்சு.
அல்லு அர்ஜுன்.
ஸ்டாம்பீட் ஆகி ஒரு குடும்பம், ஒரு ஒரு லேடி இறந்து போனாங்க.
ஒரே ஒரு சிறுவர் தான் வந்து மரணிச்சாரு. அதுக்கே வந்து
ஏன் இறந்து காரணம் என்னன்னா அவருனால தானே நடந்துச்சு. அவரை பார்க்க வந்ததானே கூட்டம்.
ம்.
இத்தனைக்கும் அவருக்கு அது நேரடியாக தொடர்பே இல்லை. கதவை திறந்து விடுங்கன்னு சொன்னது அவர் கிடையாது, புரியுதுங்களா? எதுவுமே அவருக்கு அது நேரடியாக கிடையாது. பட் அவர் அங்கே இருந்தார், சம்பவ இடத்துல இருந்தார். அவரை பார்க்க வந்த கூட்டத்தினால இப்படி நடந்துருச்சு. அசம்பவம் அதே தான், இதே தான் விஜய்க்கு நாற்பத்தோரு பேர். நீ சம்பவ இடத்துல இருந்திருக்கிற, உன் கண் முன்னாடி இதுல கூட அதுல கூட அல்லு அர்ஜுன் கூட உள்ளுக்குள்ள இருந்தாரு, இங்க நடந்துருச்சு, கேட்டு நடந்துருச்சு. இதுல முழுக்க முழுக்க நீங்க இருக்கிறப்பயே பொத்து பொத்துன்னு உழுவுறது எல்லாம் கண் முன்னா நடக்குது.
ஆமா. இவர் ரசிச்சாரு. லைட்ட போட்டு, போட்டு ஆஃப் பண்ணி, ஆஃப் பண்ணி.
ரசிக்கிறார். என்னப்பா ஏப்பா என்ன ஆம்புலன்ஸ் இங்கே போகுது, நம்ம கூடி இருக்கு அப்படி இப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க. நீங்க எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. ஸோ அதனால மிகப்பெரிய லாக். அதில் விஜய் வந்து மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாகுவார், அதில் மாற்றமே இல்லை. சி விஜய் பிஜேபி என்ன சொல்லுதோ அதை கேட்டே ஆகணும். அந்த கட்டாயத்தில் இருக்கார் விஜய். அதெல்லாம் மாற்றம் இல்லை. ஆமாம்,
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி நன்றி.